ஜனநாயகம், கருத்து சுதந்திரம் இந்த நாட்டில் இருக்கானே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இங்கே ஜனநாயக முறைப்படி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த ஏன் அனுமதி தரமாட்ட சொல்கிறாங்க இந்த காவல்துறை என்ற ஒரு கேள்வி நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே நியாயமான கோரிக்கைகளை வச்சு தான் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி எந்த போராட்டத்துக்கும் அனுமதி தராமல் மறுக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பெண்ணால் மட்டும் பாலியல் பலாத்காரம் செய்யப்படலை. தமிழ்நாட்டில் பல இடங்களில் இது போன்று நடந்துக்கிட்டே இருக்குது. ஓரளவுக்கு தான் ஏன் பொறுமையாக இருக்க முடியும்? எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்க முடியாதுல்ல. உங்கள் வீட்டில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் இதே மாதிரி பொறுமையாக இருப்பீங்களா? அந்த பெண்ணோட புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்களா? அதை சார்ந்தவங்களுடைய புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்களா? எஃப்ஐஆர் காப்பி எப்படி வந்தது தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க சமூக வலைத்தளத்தில். அதுக்கு பதில் வரல. அது யார்? அந்த பெண் குலத்தில் இருக்கும் அமைச்சரோ இல்லை எம்எல்ஏவோ யாரோ ஒரு பிரபலம் இருக்காங்க திமுகவை சேர்ந்தவங்க, அதையும் மூடி மறைக்கப்படுறாங்க. ஆரம்பத்தில் அமைச்சருங்க என்ன சொல்கிறாங்க? திமுகவை சேர்ந்தவன் அவங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பிரியாணி கடைக்காரர். அதுக்கப்புறம் புகைப்படங்கள் எப்படி வந்தது? அவ்வளோ பேர் கூட புகைப்படம் பிடிச்சிருக்காங்க. திமுக ஆள் இல்லையா அவரு? அசிங்கமா இல்லை? அசிங்கமா இல்லை? உங்கள் வீட்டிலனா பெண் குழந்தைகள் இருக்கா இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு இது இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தால் இப்படி தான் இருப்பீங்களா? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இதே மாதிரி இருப்பீங்க? தண்டனைப்படுறவனுக்கு தண்டனை கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அதை விட்டு ஆர்ப்பாட்டத்துக்கும் இல்லை. இன்னைக்கு சீமான் அண்ணனுக்கு கைது நடவடிக்கை போறீங்க. அவர் பாட்டுன்னு வந்து ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசுக்கு தெரிகிற மாதிரி ஒரு போராட்டத்தை நடத்திட்டு போயிட்டு இருக்க போறாரு. அவருக்கு அனுமதி இல்லை. கார்லேருந்து வரும்போது மறைக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகமா? இதுதான் உங்க மாண்பா? இதுதான் திராவிட மாடலா? அசிங்கம், அசிங்கம். இது இதுனா வெக்க கேடு. இங்க எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் நடக்கக்கூடாது, போராட்டமும் நடக்கக்கூடாது. இதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சியா? எங்கடா போனீங்க? ஊபிஸுங்களா? எலும்பு துண்டு போடுவீங்களே, இப்போ எங்க போனீங்க? சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு நாலு எலும்பு துண்டுக்காண்டி பேசுவீங்களே, இதுதான் உங்க ஜனநாயக மாண்பா? ஆ, ஒரு ஆர்ப்பாட்டமும் நடத்தக்கூடாது, எதுவுமே தெரியக்கூடாதுன்னா அப்போ என்ன என்ன அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? இங்கே இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். நேற்று என்னன்னா கன்னியாகுமரியில் போயிட்டு அழகா இந்த நேரத்தில் அந்த மேம்பாலம் திறக்கணுமா? இந்த நேரத்தில் தேவையா? உங்கள் குடும்பத்தில் சார்ந்து ஒரு பெண் இதை மாதிரி பாதிக்கப்பட்டால் இதை மாதிரி இருப்பீங்களா? அத்தனை அமைச்சர், அத்தனை எம்எல்ஏ, நாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு விளம்பரம் வேணும், அதுக்கு அங்கே போறீங்க. கேவலம், கேவலம்.